நம்ம ஊரில் சம்மர் சீசன் வந்தாலும் வந்துச்சு, எங்கே பார்த்தாலும் வெயில், எந்த நேரம் பார்த்தாலும் வெயிலுன்ற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் ஒரு மனுஷனோட அடிப்படை தேவைகளில் முக்கியமான தண்ணீர் கூட சரியாக மக்களுக்கு கிடைக்காம இந்த தண்ணி பஞ்சம் வந்துருமோ அப்படின்னு உண்மையாகவே எல்லாருக்கும் உள்ளார ஒரு பயம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வெயில் படு பயங்கரமாக சுட்டெரிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாம் என்னத்தை தேடுறோம் அப்படின்னா குடிநீரை தான் தேடுறோம். அந்த தண்ணி நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருதா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட மக்களுக்கும் அங்கே இருக்கிற நீர்நிலைகள் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குது. ஆனால் கொளுத்தி எடுக்கிற வெயிலால் நீர்நிலைகள் எல்லாம் வேகமாக வறண்டு போயிடுது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நீர் ஆதாரம் காவிரி, கொள்ளிட ஆறுகள் தான். ஒரு காலத்தில் காவிரியில் தண்ணி கரை புரண்டு ஓடும். இந்த காவிரி தண்ணி மூலம் விவசாயம் செழிச்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ காவிரி, கொள்ளிட ஆறுகள் தண்ணியே இல்லாமல் வறண்டு போயிருக்கு. கர்நாடக மாநில நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அதிகம் பெய்யறப்ப அங்கே இருக்கிற நீர்நிலைகள் நிரம்பி மேட்டூருக்கு தண்ணி திறந்து விடுறாங்க. அங்கேருந்து திறந்து விடுறப்ப தண்ணி கரூர் மாவட்டம் மாயனூர் வழியா முக்கொம்பு மேலணையை வந்தடையுது. இங்கிருந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற பாசன பகுதிகள் எல்லாத்துக்கும் தண்ணி திறந்து விடப்படுது. மேலும் திருச்சி மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழே குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்படுது. அந்த வகையில் காவிரி ஆற்றுல சுமார் அறுபதாயிரம் கன அடி நீரும், கொள்ளிடம் ஆற்றுல மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கன அடி நீரும் பிரித்து அனுப்பப்படுது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில காவிரி ஆற்றுல நூற்றி எழுபத்தெட்டு கன அடி நீர் மட்டுமே திறந்து விடப்படுது. இதனால திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாதிரியான மாவட்ட மக்களுக்கு சரியா குடிநீர் கிடைக்காம சிரமப்பட்டு வர்றாங்க. அதோட மட்டும் இல்லாம திருச்சி மாவட்டத்தில் போன வருஷம் பெஞ்ச மழை அளவை விட இந்த வருஷம் கம்மியாகவே மழை பெஞ்சிருக்கு. இதன் காரணமா நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்றது கிடுகிடுன்னு குறைஞ்சே போயிருச்சு. அதாவது திருச்சி மாவட்டத்தில் மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது மீட்டர்ல இருந்த நிலத்தடி நீர்மட்டம் இப்போ அஞ்சு புள்ளி நாலு ஒன்று மீட்டர் ஆழத்துக்கு போயிருச்சு அப்படின்னு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. காவிரி ஆற்றுல நீர்வரத்து குறைவு, மழை அளவு குறைவு, நிலத்தடி நீர்மட்டம் குறைவு மாதிரியான காரணங்களால திருச்சி மட்டும் இல்லாம புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல தண்ணீர் பஞ்சம் தலை விரிச்சு ஆடும் அப்படின்னே தெரியுது. இதை போக்குறதுக்கு திருச்சி மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்றது தான் தெரியல.